சரியா மணி 12 மணி. சாப்பிடலான்னு சாப்பாட்டை எடுத்து கையை வைக்கிறாங்க அந்த டீச்சர். அவங்களுக்கு ஒரு கால் வருது, உங்க பையனை உடனே வந்து அழைச்சிட்டு போங்க. அந்த பையனுடைய ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபோன் பண்ணு. அடிச்சு பிடிச்சி அந்த டீச்சர் ஓடுறாங்க. அங்கே ஒரு லெட்டர், அந்த லெட்டரில் உங்கள் பையன் படிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், அவன் ஒரு மென்டலுங்க, அவனை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் எப்படிங்க அவனை ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அவனை அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதில் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த பையன் ஒரு மென்டல்னு எழுதி ஒரு கவரில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த டீச்சர் அப்படியே பையனை அழைச்சிட்டு போய் அவனுக்கு அவங்களே சொல்லி கொடுத்து பெரிய அறிவியல் விஞ்ஞானியாக மாற்றினார். அந்த விஞ்ஞானி வேற யாருமே இல்லை, 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய அம்மா இறந்து போன பிறகு அந்த அம்மாவுடைய பெட்டியை திறந்து பார்க்குறாரு. அதில் ஒரு கவர் இருக்கு, அந்த ஸ்கூல்ல கொடுத்த கவர். அந்த கவரை திருப்பி எடுத்து பார்க்குறாரு. அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா, உங்க பையன் ஒரு மூல வளர்ச்சி அற்றவன், அவன் ஒரு பைத்தியக்காரன் என்று எழுந்தது. அதை கண்ணீர் வடித்தார். ஒரு குழந்தை, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஒரு தாய், அதனாலதான் தாயை போல புள்ள, நூலை போல சேலை. அதனால உங்கள் குழந்தைகளை ஒரு மாமனிதனாக மாற்ற வேண்டும் என்றால் ஒரு தாயும் தந்தையும் அவருடைய கடமை இது இருக்கிறது. ஒரு மனிதன் திசை மாறிய பறவையாக மாறுறதுக்கும் பெற்றோர்கள் தான் காரணம்.